Gettimelam serial நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு ஒரு ப்ரோமோ ரிவ்யூ பார்க்கலாம் வாங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. கவினும் அஞ்சலியும் பீச்சில் நின்று பேசிட்டு இருக்காங்க. அஞ்சலி கவின் கிட்ட ஏதோ சொல்லணும்னு சொல்லி கூட்டிட்டு வந்த, என்ன விஷயம் சொல்லு அப்படின்னு கேட்க, இல்லை நீயும் ஏதோ சொல்லணும்னு சொன்னல, என்ன சொல்லு, லேடிஸ் ஃபர்ஸ்ட் அப்படின்னு சொல்லும்போது பரவாயில்ல நீயே சொல்லுன்னு கேட்குறாங்க. உடனே கவின், அஞ்சலி எனக்கு நீனா ரொம்ப பிடிக்கும், நான் உன்னை லவ் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னதுமே அஞ்சலி வந்து பயங்கரமாக சிரிக்கிறாங்க. கவின்க்கு ஒன்றுமே புரியல, என்ன அஞ்சலி சிரிக்கிற அப்படின்னு கேட்க, ஏய் நீ உன்னோட லவ்வர் கிட்ட லவ்வை ப்ரப்போஸ் பண்ணுறதுக்காக என்கிட்ட ரிஹர்சல் பார்த்துட்டு இருக்கியா, ஒரு நிமிஷம் நான் பயந்தே போயிட்டேன் தெரியுமா, உனக்கு எப்பவுமே விளையாட்டு தான் அப்படின்னு சொல்லி சிரிச்சுட்டு, சரி நான் என்ன சொல்ல வந்தேன்னு சொல்கிறேன் கேளு அப்படின்னு சொல்லிட்டு, நம்ம காலேஜ்க்கே சீஃப் கெஸ்ட்டாக வந்தார்ல மகேஷ், என் வீட்டுக்கு கூட வந்து பொண்ணு கேட்டாரு, அவர் எங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாருக்குமே பிடிச்சிருக்கான், அவர் ரொம்ப நல்லவராகவும் இருக்காரு, எங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாரும் அவரை நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டா நல்லா இருப்புன்னு சொல்கிறாங்க அப்படின்னு வந்து சொன்னதுமே கவின் ஒரு மாதிரி மனசுடைஞ்சு போகிறாரு. அப்படியே அழுதுகிட்டே வந்து திரும்பி நின்று அழுதுட்டு இருப்பாரு. அங்கே நின்றுட்டு இருக்கும் போதே அப்படியே வந்து மழை வந்துட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் வீட்டில் எல்லாரும் கலந்து பேசி முடிவெடுக்கிறாங்க. அஞ்சலி கிட்டேயும் வந்து சஜஷன் கேட்குறாங்க. அஞ்சலியும் வந்து எனக்கும் பிடிச்சிருக்கு, கல்யாணத்துக்கு ஓகே அப்படின்னு சொல்லிடுவாங்க. இந்த விஷயத்தை பற்றி மகேஷ்க்கு இன்ஃபார்ம் பண்ணுறாங்க. மகேஷ் அதை கேட்டு பயங்கரமாக சந்தோஷப்படுறாரு. நாளைக்கே நாம் என்கேஜ்மெண்ட் வச்சுக்கலாம் அப்படின்னு அவ்வளோ ஆர்வமாக சந்தோஷமாக பேசுகிறாரு. இன்னொரு பக்கம் தியாவை பார்க்கறதுக்காக துளசி வந்து ஒரு ஃபங்க்ஷனுக்காக போயிருக்க, அங்கே தியாவை சாப்பிட விடாமல் மோனிகாவோட ஹஸ்பண்ட் வந்து ரொம்பவே கஷ்டப்படுத்துவார். அப்படியே தியாவை பிடிச்சி ஸ்விம்மிங் பூலில் வந்து தள்ளி விட்டுருவாரு. இது பார்த்ததுமே துளசி ஓடி போய் தியாவை வந்து காப்பாற்றுறாங்க. எல்லாரும் வந்து தியாவை கொடுக்க சொல்லி கேட்கும் போது, என்ன ஆனாலும் சரி நான் தியாவை உங்ககிட்ட கொடுக்க மாட்டேன், நீங்கள் தியாவை இவ்வளோ கொடுமைப்படுத்துறீங்க, நான் வந்து யாருக்கிட்டையும் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு துளசி அவங்க கிட்ட சண்டை போட்டுட்டு இருக்காங்க. இதோட அந்த ப்ரொமோ வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க.